விடுதலை நாளையொட்டி தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்குகளை விசாரிப்பது தொடர்பாக வழக்குரைஞர்கள் முறையீடு செய்வது வழக்கம். அந்த வகையில் நீதிபதி ஜெயச்சந்திரன் அமர்வில் பெண் வழக்குரைஞர் ஒருவர் முறையீடு ஒன்றை முன்வைத்தார். அதில் விடுதலை நாளை முன்னிட்டு குடியிருப்புகளில் நலசங்கம் சார்பில் கொடியேற்றுவதை முன்னாள் நிர்வாகிகள் தடுப்பதை எதிர்த்து வழக்கு தொடர இருப்பதாகவும் அதை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். மேலும் தேசிய கொடி ஏற்றும்போது காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் விடுத்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என்றார். தேசிய கொடி ஏற்றுவதை யாரும் தடுக்க முடியாது என்றும் தடுப்போர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காவிட்டால் வழக்கு தொடரலாம் என்றும் கூறினார். மேலும் தேசிய கொடியேற்று பாதுகாப்பு வழங்குவது அவமானமான விஷயம் என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் தெரிவித்தார்.